சார் வணக்கம் சார்.
வணக்கம்
சார், தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஒரு காலத்துல பாஜகவோட கூட்டணி வேணான்னு போனவங்க எல்லாம் இன்னைக்கு பாஜக கூட்டணிக்காக தவம் கிடக்குறாங்க அப்படின்னு சொல்றாரு. யாரை சொல்றாருன்னு உங்களுக்கு புரியுதா?
இல்ல, அது எல்லாருக்கும் தெரியும். பாஜக கூட கூட்டணி வேணாம் அப்படின்னு சொல்ற கட்சி யாரா இருக்க முடியும் அப்படின்னம்னா பாஜகவோட கூட்டணியில இருந்தவங்க தான் அதை சொல்ல முடியும். பாஜகவோட கூட்டணி கடைசியா இருந்த ஒரு பெரிய கட்சி யாருன்னு பாத்தீங்கன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருந்த கட்சி. கடைசியா அவங்களோட கூட்டணி வச்சு 2021 போட்டியிட்ட கட்சி அதிமுக தான். ஆதரிச்சாங்க இல்லையா? ஈரோடு கிழக்கு தேர்தலில் போட்டியிடும் போது அதிமுக ஆதரவளிக்கிறோம், நீங்களே போட்டியிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமியை வந்துட்டு அவருடைய வீட்டிலே சந்திச்சு ஆதரவு தெரிவிச்சுட்டு போனார் அண்ணாமலை. இதெல்லாம் யாரும் மறந்துருக்க மாட்டாங்க. அப்போ வேணான்னு சொன்னது யாரு? அதிமுக தான் வேணான்னு சொல்லுச்சு. உங்களுடைய மோடியினுடைய படத்தை எடுத்துக்கிட்டு ஊர்ல போயிட்டு ஓட்டு கேட்டா ஒண்ணும் விழாதுன்றதுக்காக மோடியினுடைய படத்தையே வைக்காம அசம்பிளிலையும் ஓட்டு கேட்டாங்க. இதுல வந்துட்டு பாத்தீங்கன்னா பாஜகக்காரங்களை மேடையிலே ஏத்தாமலே அந்த எலெக்ஷனை சந்திச்சாங்க. அது ஒரு முரணாச்சா இல்லையா? அப்போ வேணான்னு சொன்ன கட்சி அதிமுக தான். இன்னைக்கு வந்துட்டு அவங்க தவம் கிடக்குறாங்க அப்படின்னம்னா அது அதிமுகவை தான் சொல்லுகிறது, வேற யாரையுமே கிடையாது. பாஜகவோட கூட்டணி வச்சு நாங்க உருப்படாத போயிட்டோம் அப்படின்றத பாமக தலைவர் ராமதாஸ் சொல்றாரு அக்கட்சியினுடைய பொதுக்குழு கூட்டத்துல. அவருக்கும் அன்புமணி ராமதாஸுக்கும் ஏற்பட்ட மோதல் தெரியும். அதிமுக அளவுக்கு பெரிய கட்சி இல்லை, அதிமுகனுடைய பலத்துல 5ல் 1 பங்கு பலம் அது அந்த கட்சி 5-6% ஓட்டு அவங்களும் ரிஜெக்ட் பண்றாங்க. என்ன உங்களோடு நின்னோம் அப்படின்னம்னா ஒவ்வொரு தொகுதியிலையும் 40,000 to 50,000 சிறுபான்மையினர் ஓட்டுகளை நாங்கள் இழக்கிறோம் அப்படின்னு சொன்னது யாரு? செங்கோட்டையன். எந்த கட்சி? அஇஅதிமுக. ஆனா இன்னைக்கு என்ன ஆச்சு அப்படின்னம்னா செங்கோட்டையன் உட்பட, வேலுமணி உட்பட, தங்கமணி உட்பட இவங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்துக்கிட்டு மறுபடியும் பிஜேபியோட கூட்டணி வைப்போம் அப்படின்றாங்க. ஏன்னா மக்களவை தேர்தலில் அஇஅதிமுக வாங்கின அடி, தோல்வி இல்லை, பின்னடைவு, மிகப்பெரிய பின்னடைவு. அந்த பின்னடைவை பத்தி நம்ம பேசணும். அப்ப இங்க விட என்ன அப்படின்னம்னா, நீங்க ஒரு குறுக்கு உங்களை ஒரு வேற வழி இல்லாத ஒரு இடத்துக்கு தள்ளுறாங்க. அதிமுகவுக்கு 2 ஆப்ஷன் தான் வச்சிருக்காங்க. ஒரு ஆப்ஷன் என்னன்னா அது எடப்பாடி ஆப்ஷன் சொல்லலாம், அது விஜயோட கூட்டணி. இன்னொரு ஆப்ஷன் என்ன அப்படின்னம்னா அந்த கட்சிக்குள்ள இருக்கிற வேலுமணி போன்றவர்கள் எல்லாருமே சொல்றாங்க, எதிர்த்த செங்கோட்டையன்னு இந்த ஆண்டு அப்போ இப்ப அந்த ஆண்டு நிற்கிறாதா தெரியுது. என்ன பண்றாங்க? பிஜேபியோட போகணும் அப்படின்னு. ஸோ ஒரு மெகா கூட்டணி அமைப்பை மெகா கூட்டணி அமைப்புன்னு சொல்றாரு இல்லையா, இவர் ஒரு பலம் வாய்ந்த சக்தியா அதிமுக உருமாற்று இருந்தா தான் மெகா கூட்டணின்றதே சாத்தியம்.
இன்னைக்கு திமுக ஒரு சக்தி வாய்ந்த கட்சியா, தனது ஓட்டுத்திறனை இழக்காத கட்சியா இருக்கிறதுனால தான் மற்றவங்களாம் ஒன்னா நிற்கிறாங்க. தான் கவனிக்கணும். அதே மாதிரி அதிமுக அதனுடைய ஓட்டிங் ஸ்ட்ரென்த்தை, அதனுடைய ஓட்டர் ஸ்ட்ரென்த்தை நிரூபிச்சா தான் அதுக்கிட்ட எல்லாரும் வருவாங்க. அதை நிரூபிக்கணும்னா இந்த கட்சியை விட்டு போனவங்களெல்லாம் உள்ள இழுக்கணும். செகண்ட் லைன் லீடர்ஸ்ல இருந்துட்டு எல்லாரும் இழுக்கணும். இழுத்து அவங்கள வச்சு ப்ரெஷர் கொடுத்துட்டு ஓபிஎஸ் போன்றவர்களெல்லாம் உள்ள இழுக்கணும். நீங்க நினைக்கலாம் இவங்களெல்லாம் தூக்கி போட்டவங்களால ஒன்றும் ஆகாது அப்படித்தானே சொன்னாரு. ஒன்றும் இவங்களால ஒன்றும் ஆக போறது இல்லைன்னாரு. ஆனா அங்க பாத்தீங்கன்னா ராமநாதபுரத்துல அவர் ரெண்டாவது ஓட்டு அதிகமான ஓட்டு. இங்க பாத்தீங்கன்னா தினகரன் ரெண்டாவது இடம் அதிகமான ஓட்டு. இன்னொரு இடத்துல பாத்தீங்கன்னா சண்முகம் அவரு ரெண்டாவது ஓட்டு பெரிய ஓட்டு. இப்படி பெரிய அளவிற்கு வந்துட்டு அதிமுகவினுடைய வேட்பாளர்களாக நின்று வாங்கினவங்க இன்னைக்கு அதிமுகவை விட்டுட்டு சுயேட்சையா நின்று நிறைய வாக்குகளை பெறுறாங்க. அதிமுகவுடைய நிலைமை என்ன? அது நாம் தமிழரோடு போட்டியிடுது. தென் மாவட்டங்கள்ல ஃபுல்லா அதிமுக பல இடங்கள்ல டெபாசிட் எடுக்குது. தென் மாவட்டங்கள்ல தான் அதிமுக கோட்டை. அப்போ இப்படிப்பட்ட நிலையில தான் உங்க கட்சிக்குள்ளேயே இருக்கிறவங்க வந்துட்டு, சரிங்க நான் ஒன்று கேட்குறேன், ஜெயலலிதா இப்போ பொதுச் செயலாளராக இருந்துட்டு வேலுமணி வீட்டு கல்யாணமா இருந்ததுன்னா அதில் அண்ணாமலை வருவார், வர விட்டுருவாங்க. மறுநாளே எம்ஜிஆர்ல நமது எம்ஜிஆர்ல பாக்ஸ் அடிச்சிருவாங்க. பெரிய படம் போட்டு அங்கே கூட இருந்தவங்க கை கொடுத்தவங்க எல்லாருடைய படம் போட்டு இவர்கள் அனைவரும் கட்சி தொண்டர்கள் யாரும் தொடர்பு கொள்ள வேண்டாம்னு வந்துட்டு இருக்கோம். அவ்வளவுதான். ஸோ இன்னைக்கு நடக்கிறது என்ன அப்படின்னா, அண்ணாமலை சொன்னது அஇஅதிமுகவையே. நான் சொல்லலைன்னு சொல்லி அவர் மழுப்புறாரு. அப்போ அவர் யாரை சொன்னாருன்றது அவரும் சொல்லலை, யாரை சொல்லியிருப்பாங்கன்றது இவரும் சொல்லலை. ஆனால் மக்களுக்கு இதெல்லாம் புரிஞ்சுதான். அதிமுகவினுடைய பலவீனமும் பின்னடைவும் தான் இவ்வளவுத்துக்கும் காரணம், வேற ஒன்றும் இல்லை.
எடப்பாடி பழனிசாமி அவர் எங்களை சொல்லல அப்படின்னு கேஷுவலா சொல்லிட்டு போறாரு.
இல்லைங்க, அப்படிலாம் சொல்றதுனால உண்மையை மறைச்சிட முடியுமாங்க?
இல்ல, அப்படி சொல்லி இருந்தா குத்தி இருக்கணும், ஒரு கோபம் வந்திருக்கணும்ல.
இல்லைன்னா இல்லை, அதெல்லாம் வராதுங்க. இதுக்கு மேலாம் ஒன்றும் வராது. இதுக்கு மேலே கோவப்பட்டு அவங்க சாதிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. அவங்க கோவப்படுறது யாரை படுறாங்கன்னா, இந்த கட்சியில இவர் கூட ஒன்னா இருந்துட்டு எல்லா விதமான சதி வேலைக்கும் உடன்பட்டவங்கள தான் இவர் தூக்கி எறிஞ்சிட்டு அவளை துரோகின்னு சொல்லிக்கிட்டு காட்டிக்கிட்டு இதெல்லாம் உங்க அதிமுகனுடைய கேடர்ஸ் எல்லாம் நம்பணும் அப்படின்னு இவர் நினைக்கிறாரு. இல்லை, எதுவுமே நடக்காது. நீங்க உங்க கட்சியை பலப்படுத்த தயாரா இல்லை. உங்களுடைய பலம் இருந்துச்சுன்னா தான் நீங்க வந்துட்டு ஒரு யுக்தியை வகுக்கலாம். கூட்டணின்றது ஒரு யுக்தி வகுக்கலாம். உங்களை நம்பி அந்த கூட்டணி கட்சியும் வரமாட்டாங்க, ஏன்னா வளரல, நீங்க வந்துட்டு பலம் பெருகலை. இப்போ கூட நம்ம 20-21% அப்படின்னு மக்களவையை வச்சுட்டு தான் பேசுறோம். அதுக்கப்புறம் 2 தேர்தல் நடந்தது, 2 தேர்தலையும் நீங்க இல்லை. அதனால வந்துட்டு இது ஒரு கொஸ்டின் தான் அது. புரியுதுங்களா? அதிருப்தியை வந்துட்டு நம்ம வெளிக்காட்டுறதுக்கு வந்துட்டு போட்டியிட்டா தான் முடியும், போட்டியிடவே இல்லை நீங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நிலையில தான் இருக்குது. கொங்கு மண்டலத்திலே நடந்த தேர்தலை நீங்க போட்டியிடலை. ஸோ இப்படிதான் இருக்கு நிலவரம். எனவே எடப்பாடி அவர்கள் நிறைய மறுபரிசீலனைக்கு உட்படுத்த வேண்டும். அவருடைய நிலைப்பாட்டை உட்படுத்துறதை பொறுத்து தான் அந்த கட்சியினுடைய எதிர்காலத்துல அந்த கட்சியினுடைய ப்ராஸ்பெக்ட், முடியும். வெற்றி பெறதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல ஒரு கணிசமான அளவுக்கு வாக்குகளை பெறுமா அப்படின்ற ஒரு கேள்வி தான் என்னமோ தொக்கிக்கிட்டு நிற்குது.
கட்சி நிர்வாகிகள் கூட்டத்தை ஆன்லைன் மூலமா ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாரு. அதுல செங்கோட்டையன் அவர்கள்ட்ட பேசவே இல்லையா, அவர் அதிருப்தியில வெளியேறியதாக செய்தி வெளியாகி இருக்கு.
அதிமுகல இருக்கக்கூடிய தலைமையில யாரா இருந்தாலும் சரி, தங்களை ஜெயலலிதாவை நினைக்கிறது ரொம்ப தப்பு. அரவணைச்சு போகணும், அதான் ரொம்ப முக்கியம். இளமையானவர்களை போட்டாங்க, அது செங்கோட்டை எனக்கு பிடிக்கல அப்படின்னா இளமையானவர்களுக்கு போடணும் அந்த பகுதியில அப்படின்னு சொல்லிட்டு மாவட்டத்தை பிரிக்கிறதுக்கு முன்னாடி இவரோட கன்சல்ட் பண்ணலாமே, கன்சல்ட் பண்ணி செஞ்சிருக்கலாமே செங்கோட்டையனை. கிள்ளிக்கரையை நினைச்சிங்க அப்படின்னோம்னா உங்களுடைய கட்சி நிற்காது ரொம்ப நாளைக்கு. கட்சின்றது யார் தொண்டர்களை சார்ந்து நிற்கிறது தான். வெறும் சின்னத்தை வச்சுக்கிட்டு தான் நீங்க நிக்கிறீங்க, அதை நல்லா தெரிஞ்சிருச்சு. அதனால தான் அவங்க சின்னத்தை முடக்கிட்டு உங்களை வேடிக்கை பார்க்குறாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். இன்ன வரைக்கும் உங்க கட்சி அந்த அளவுக்கு மோசமான நிலைக்கு வந்துச்சு அப்படின்றதுக்கு காரண சக்தியான பாஜகவை நீங்க யாருமே சுட்டி காட்டி பேசவே இல்லையே. இவ்வளவு பெரிய அழிவுக்கு இந்த கட்சி ஆட்படுத்தப்பட்டது பாஜகவினுடைய சூழ்ச்சி ஒருத்தருமே நீங்க சொல்லலையே. ஆனா இது மக்களுக்கு தெரியும். ஸோ நீங்க சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டு மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க. ரெட்டை இலை, எம்ஜிஆர், ஜெயலலிதா அப்படின்னு அந்த ஓட்டு போட்ட அந்த மக்கள் இன்னைக்கும் காத்துட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா பெரும்பகுதி பெண்களுடைய வாக்கு வங்கி அப்படியே ஸ்டாலின் கிட்ட இருக்குது, உங்ககிட்ட இல்லை. அதான் உங்களுடைய தோல்விக்கு பிரதான காரணம். ஏன்னா அவர் கொடுக்கக்கூடிய நலத்திட்டங்கள் அவங்கள வந்துட்டு மிகப்பெரிய அளவிற்கு ஒரு பலம் சேர்க்குது, அவங்களுடைய பொருளாதார வாழ்விற்கு துணை பண்ணுது. ஸோ அதனால அவங்களாம் அப்படி நிற்கிறாங்க. அதை நீங்க மீட்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. எப்படி மீட்பீங்க? முதல்ல இதற்கான வழியை சொல்லுங்க. 1,05,00,000 பேருக்கு உரிமை தொகை கொடுக்குறாரு அப்படின்னோம்னா அது உண்மையா பொய்யா? அது போய் சேருதா இல்லையா? போய் சேர்றது உண்மை அப்படின்னோம்னா உங்களால ஒன்றும் பண்ண முடியாது. இவ்வளோ பேர் இந்த மாதிரி போக்குவரத்துல பயன்படுறாங்க அப்படின்னா அதை நீங்கள் மாற்ற முடியாது. இவ்வளோ பெண்கள் வந்துட்டு மேல் படிப்புக்காக போகும்போது 1000 ரூபா மாதத்துக்கு படுறாங்கன்னா உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. இந்த மாதிரி காலை உணவு நடக்குது, ஆமாம், ஒன்றும் பண்ண முடியாது. உங்களுக்கு என்ன இருக்குது? எந்த இடத்துல நீங்கள் சொல்லி ஓட்டு கேட்பீங்க சொல்லுங்க. நீங்கள் மற்றபடி நிர்வாகிகளை எல்லாம் பார்த்து பேசுறது, நிர்வாகிகள் என்ன ஃபீட்பேக் கொடுத்தாங்க அதை பற்றி இவர் ஏதாவது சொல்றாரா? இந்த கட்சியினுடைய ஸ்ட்ரென்த்தை அதிகரிக்கிறதுக்கு என்ன சஜஷன் கொடுத்தாங்க அவங்க சொல்றாரு அவரு? எதுவும் இல்லை. ஸோ எல்லாம் பேருக்காக நடக்குது. இல்லை, அதிமுக பெரிய அளவுக்கு உருப்பெற்று மேலெழும்பி வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு.
கட்சியில் உட்கட்சியிலே இப்ப ராஜேந்திர பாலாஜி அவங்க மாஃபா பாண்டியராஜன் இவங்க சண்டை ரொம்ப கடுமையா விமர்சிக்கிறார் ராஜேந்திர பாலாஜி.
எல்லாமே பார்த்தேன், அதுதான் சொல்ல வரேன். அப்போ அது கட்டுப்பாட்டில் இல்லைன்னு தானே அர்த்தம். கட்சியினுடைய கட்டுப்பாட்டில் இல்லை, எடப்பாடி பழனிசாமியினுடைய கட்டுப்பாட்டில் இல்லைன்னு தானே அர்த்தம். அதுதான் அது.
ஒருவேளை பிஜேபி கூட போயிட்டாங்கன்னா அது கிரவுண்ட்ல எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? சேருமா?
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பிஜேபிக்கு எந்த விதமான ஒரு இடமுமே கிடையாதுங்க.
இந்த மக்களவை தேர்தலுக்காக பிரதமராக மோடி வரட்டும் அப்படின்னு சொல்றதுக்கு போட்டாங்க அப்படின்றத ஒரு ஒப்புக்கிட்டாச்சும் ஒத்துக்கிட்டாங்க கூட, சட்டப்பேரவை தேர்தலாம் அவங்க ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா இந்த தமிழ்நாட்டுக்காக எதையும் செஞ்சதில்லை. அவங்களுடைய ரெப்ரசன்டேட்டிவ் தமிழ்நாட்டுக்கு சட்டப்பேரவைக்கு அனுப்பணுன்ற ஒரு உந்துதலுக்கு எந்த அடிப்படையுமே இல்லை மக்கள்கிட்ட. அப்படி இருக்க அவங்க வர்றதுனால இவங்களுக்கு என்ன ஆகும்? ஆனால் அவங்களோட கூட்டணி சார் போனீங்க அப்படின்னா அவர் ஒரு 18% 11.5% ஒரு பெரிய அளவுக்கு பேசிக்கிட்டே இருக்காரு. அதை வச்சுட்டு உங்களோட நெகோஷியேட் பண்ணுவார். நீங்கள் 20% தான், நான் 11, நீங்கள் 80 நின்னீங்கன்னா எனக்கு 60 கொடுங்க, நீங்கள் 140 நின்னீங்கன்னா எனக்கு 70 கொடுங்க அப்படின்னு கேட்பாரு.
ம்.
அந்த நெகோசியேஷன் தான் நடக்க போகுது,
ம்.
வேற ஒன்றும் இல்லை. வேடிக்கையாக தான் இருக்க போகுது பாருங்க.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.